திருப்பெருந்துறை என்கிற ஆத்மநாதர் ஆலயத்தில் மட்டும்தான் அருவ வழிபாடு நடைபெற்று வருகிறது. இதேபோல இக்கோயிலின் சிறப்புகளை கூறத் தலைப்பட்டால் அது ஏட்டில் அடங்காது. உருவமில்லை, கொடிமரம் இல்லை, பலி பீடம் இல்லை, நந்தி இல்லை, சுவாமிக்கு உருவமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு மற்ற கோயில்களைப் போல தீப ஆராதனையினை தொட்டு வணங்க அனுமதிப்பதும் இல்லை. மாணிக்க வாசகர் ஜோதியிலே கலந்துள்ளார் என்பதாலேயே தீபம் தருவதில்லை. சிவாலயங்கள் பெரும்பாலும் கிழக்கு நோக்கி இருக்கும், சில மேற்கு நோக்கி இருக்கும். ஆனால் குருமூர்த்தமாக அமைந்த இத்திருக்கோயில் தெற்கு நோக்கியுள்ளது. இத்திருப்பெருந்துறைக்கு பதினெட்டு திருநாமங்களும் இத்தலத்தில் சுவாமிக்கு பதினெட்டு திருநாமங்கள் வழங்கப்படுகின்றன. எல்லா ஆலயங்களிலும் பூஜை நடைபெறும்போது பச்சை அரிசியிலே அமுது படைத்து நைவேத்தியம் செய்வார்கள். ஆனால் இந்த ஆவுடையார் கோயிலிலே ஆறு காலத்திற்குமே புழுங்கல் அரிசியால் தான் அமுது படைக்கப்படுகிறது. அதோடு பாகற்காய் கறியும் கீரையும் சேர்த்து படைக்கப்படுவது இங்கு மட்டும்தான். நரியை பரியாக்கியது இத்தல புராணத்தின் பெருமையாகும். இந்த ஆவுடையார் கோயிலிலே தாவும் பரி என்று ஒரு குதிரை கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த குதிரை மீது சிவபெருமான் அமர்ந்து வருவது போல செய்யப்பட்டுள்ளது. குதிரையின் அமைப்பு ஒவ்வொன்றாய் பார்த்தால் உயிர் குதிரையோ என்று தோன்றும். குதிரைகளிலே சிறந்ததும் அழகு வாய்ந்ததும் பஞ்சகல்யாணி குதிரையாகும். பஞ்சகல்யாணி என்றால் அந்த குதிரையின் நான்கு கால்களிலும் அதன் கணுக்காலிலும் வெள்ளை நிறம் இருக்கும். நெற்றியிலும் பொட்டு வைத்தாற் போல வெள்ளை நிறம் இருக்கும். இவ்வாறு ஐந்து இடத்தில் வெள்ளை நிறம் இருக்கும் குதிரை பஞ்ச கல்யாணி குதிரையாகும். சிவபெருமான் தாங்கி நிற்கின்ற இங்குள்ள குதிரை சிலையிலும் மேற்சொன்ன ஐந்து இடங்களிலும் வெள்ளை நிறம் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அந்த குதிரையின் பற்களும் வெண்மையான கற்களால் செதுக்கப்பட்டுள்ளது. அரிமர்த்தன பாண்டியனிடம் முதலமைச்சராக இருந்த வாதவூரர் கீழ்கடற்கரைக்கு குதிரை வாங்கச் சென்றபோது அவரை குருந்த மரத்தின் கீழிருந்து குரு வடிவில் இறைவன் ஆட்கொண்டு அவரை மாணிக்க வாசகராக ஆக்கிய மாட்சிமை பெற்ற தலம். இறைவன் கட்டளைப்படி மாணிக்க வாசகரால் கட்டப்பட்டது. ஆவணி மூலத்தில் குதிரைகள் வரும் என்று சொல்லச் செய்த பெருமான் அவ்வாறே நரிகளை பரிகளாக்கி கொண்டு சென்றார். அவ்வாறு செய்த இடம் நரிக்குடி என்று இன்று வழங்குகிறது. ஒருமுறை இறைவனே அந்தணராய் கிழ வேடம் கொண்டு பெருந்துறையில் வாழ்ந்தோறும் முன்னூறு அந்தணர் வீட்டு குழந்தைகட்கும் வேத சாஸ்திரங்களை கற்றுத்தர முன்வந்தார். அந்தணர்களும் மகிழ்ந்து விநாயகரை பிரதிஷ்டை செய்து பாடசாலையொன்றை ஏற்படுத்தி தந்தனர். அவர்கள் வீடுகளில் நாள்தோறும் புழுங்கலரிசி, பாகற்காய், முளைக்கீரை சமைத்து பெரியவருக்கு உணவாக தந்தனர். அவரும் அவ்வுணவை உண்டு பிள்ளைகளுக்கு வேதங்களை முறையாக கற்பித்து வந்தார். திடீரென ஒரு நாள் பெரியவர் மறைந்ததும் குழந்தைகள் அவரை காணாது வருந்தினர். அன்றிரவு குழந்தைகள் அனைவருடைய கனவிலும் ஒரே சமயத்தில் இறைவன் தோன்றி கிழவராக வந்து, உங்களுக்கு வேத சாஸ்திரங்களை கற்பித்தது நானே.
உங்கள் பெற்றோரிடம் சொல்லி இதுவரையில் நான் சுட சுட விரும்பி உண்டு வந்த புழுங்கலரிசி, முளைக்கீரை, பாகற்காய் ஆகிய இவற்றையே எனக்கு சமைத்து சூட்டோடு நிவேதித்து வரச் செய்யுங்கள் என்று அருளி மறைந்தார். குழந்தைகள் விழித்து பெற்றோர்களிடம் செய்தியை சொல்ல வந்தவர் இறைவனே என்று மகிழ்ந்து வணங்கினர். அன்று முதல் சுவாமிக்கு இதே போல நிவேதனம் செய்யப்பட்டு வருகின்றது. ஆவுடையார்க்கு பின்புறச் சுவரில் இருபத்தேழு நட்சத்திர தீபங்களும் அதற்கு மேல் சூரிய சந்திர அக்னி என்ற மூன்று தீபங்களும் சுடர் விடுகின்றன. ஆத்மநாத சுவாமியின் கருவறையின் வடமேற்கில் முதல் பிரகாரத்தில் யோகாம்பிகை கோவில் உள்ளது. இக்கோயிலின் உள்ளே யோக பீடமும் அதன்மேல் அம்பிகையின் பாதங்களும் உள்ளன. அம்பிகை அரூபமாக இருப்பதால் அம்பிகைக்கு திருவுருவம் இல்லை. கோயிலின் தெற்கு புறத்தில் உள்ள கருங்கல் பலகணி வழியாக தரிசனம் செய்ய வேண்டும். பார்த்து ரசிக்க வேண்டிய சிற்பங்கள்: வல்லப கணபதி, உக்கிர நரசிம்மர், பத்ரகாளி, ஊர்த்துவ தாண்டவர், பிட்சாடனர், வில்லேந்திய முருகன், ரிஷபாந்திகர், சங்கர நாராயணர், வீரபத்ரர்கள், மாணிக்க வாசகர், அமைச்சர் கோலம், துறவு கோலம், அஸ்வநாதர், குதிரைச்சாமி, குறவன் குறத்தி, துண்டி விநாயகர், உடும்பும் குரங்கும், கற்சங்கிலிகள். இரண்டே தூணில் ஓராயிரம் கால்கள், ஆயிரத்தெட்டு சிவாலயங்களில் உள்ள இறைவன் இறைவி திருவுருவங்கள், பல நாட்டு குதிரை சிற்பங்கள், இருபத்தேழு நட்சத்திர உருவ சிற்பங்கள், நடனக்கலை முத்திரை பேதங்கள், சப்தஸ்வர கல் தூண்கள், கூடல்வாய் நிழல் விழும் பகுதி பசுமாட்டின் கழுத்து போல் இருப்பது. முன் மண்டபத்தின் மேற்புற கொடுங்கியின் மேலே ஒரு குரங்கும் கீழ் நோக்கியவாறு, ஒரு உடும்பும் மேல் நோக்கியவாறு செதுக்கப்பட்டிருப்பதை காணலாம். இது அலைப்பாயும் குரங்கு மனத்தை அடக்கி ஆத்மநாதரின் திருவடியில் உடும்பு பிடி போல நிறுத்தி அவருடைய திருவடிகளை சிக்கன பிடித்து ஓய்வு பெற வேண்டுமென்னும் எண்ணத்துடன் உள்ளே செல்க என்று உணர்த்துவதாக உள்ளது. பாண்டிய மன்னன் ஆட்சி காலத்தில் துண்டகன் என்னும் அமைச்சன் இருந்தான். அவன் பேராசை கொண்டவன். சிவபுரம் என்னும் இக்கிராமத்தின் வளத்தை கேள்வியுற்று அக்கிராமத்தை அடைய எண்ணினான். அக்கிராமம் தனக்கு சொந்தமானது என்றும் அந்தணர்கள் தன்னிடமிருந்து பறித்து கொண்டதாகவும் மன்னனிடம் சொல்லிவிட்டு சிவபுரம் வந்து அதிகார பலத்தால் அந்தணர்களை விரட்டியடித்தான். சொத்துக்களை இழந்த அந்தணர்கள் ஆத்மநாதனே கதி என்று அழுது வேண்டினர். Athmanathar வயது முதிர்ந்தவராக வேடம் கொண்டு அந்தணர்களிடம் சென்று, என் பெயர் பரமசுவாமி, தில்லையிலிருந்து வருகிறேன். உங்கள் கிராமத்தை பற்றிய விவரம் அனைத்தும் எனக்கு தெரியும். என்னிடமுள்ள பட்டயத்தை காட்டி உங்களுடைய பூமியை மீட்டுத் தருகின்றேன். அப்படி மீட்டுத் தந்தால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து முன்னூறில் ஒரு பங்கை எனக்கு தர வேண்டும் என்றார். அது கேட்ட அந்தணர்கள் துண்டகனின் கொடுமையை கூறி அவரை தடுத்தனர். வந்த பெரியவர் அவர்களை தைரியப்படுத்தி அழைத்து கொண்டு மதுரை வந்தார். வீதியில் உரக்க கூவினார். மன்னனுக்கு செய்தி தெரிந்தது. அவரை அழைத்து அமர்த்தி விவரம் கேட்டான்.
சிவபுர மகிமையை எடுத்து கூறி தன் வசமிருந்த பட்டயத்தை காட்டினார். சினந்த மன்னன் அமைச்சனை அழைத்து விசாரிக்க அவனும் தன்னிடமிருந்த பட்டயத்தை காட்டினான். இரு பட்டயங்களையும் பார்த்த மன்னன் செய்வது அறியாது திகைத்து இருவரையும் அந்த பூமிக்குரிய அடையாளங்களை சொல்லுமாறு கேட்டான். அமைச்சனோ தன் பூமியில் எவ்வளவு வெட்டினாலும் தண்ணீர் வராது என்று சொன்னான். பெரியவரோ தன் பூமியில் வெட்டினால் நீர் வரும் என்றார். பாண்டியன் இருவரையும் அழைத்து கொண்டு சிவபுரம் வந்தான். கோயிலின் ஈசான திசையில் உயர்ந்த மேட்டில் நீரை வரவழைக்குமாறு கூறினான். பெரியவர் அதற்கு உடன்பட்டு அனைத்து தீர்த்தங்களையும் அவ்விடத்தில் வருமாறு சங்கற்பித்து பூமியை வெட்டி கீழ் நீரை மேலே வரச் செய்து வெளிப்படுத்தினார். அத்துடன் பூமியின் நான்கு எல்லைகளையும் அடையாளம் காட்டினார். பாண்டியன் துண்டகனை தண்டித்ததுடன் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு மதுரை திரும்பினான். அந்தணர்கள் தங்கட்கு பூமியை மீட்டுத் தந்த பெரியவர் ஆத்மநாத சுவாமியே என்று துதித்து அவரை பிரம்மரதத்தில் ஏற்றி உபசரித்து ஊர்வலமாக அழைத்து வந்து வாக்களித்தபடியே அவருக்கும் ஒரு பங்கை அளித்து தங்களோடு அவரையும் சேர்த்து கொண்டனர். அவர்களோடு சேர்ந்து முன்னூற்றொருவராக ஆனார். தில்லை தீட்சிதர்கள் நடராஜ பெருமான் உள்ளிட்ட மூவாயிரவர் என்பது போல இத்தலத்தில் நம்பியார்கள் ஆத்மநாதரை உள்ளிட்ட முன்னூற்றி ஓரு பேர் என்று சொல்லப்படுகிறது. உலக உயிர்கள் வீடு பேறு பெறுவதற்கு சாதனமாக பிறவிக் கடலிலிருந்து கரையேறுவதற்கு துணையாக பெரும் துறையாக விளங்கும் தலம் ஆதலின் பெருந்துறை என பெயர் பெற்றது. இந்த ஆவுடையார் கோயிலுக்குள் என்னென்ன அதி அற்புத வினைத்திறன் கொண்ட கற்சிலைகள் இருக்கின்றனவோ அவை அனைத்துமே மரத்திலும் செய்து இந்த தேரில் எட்டு திசையும் பொருத்தி இருப்பதை கண்ணுறும்போது இந்த சிலைகள் கல்லோ மரமோ என வியக்கத் தோன்றும். இந்த தேரை இழுப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட வடக்கயிற்றை நமது இரு கைகளாலும் இணைத்து பிடித்தால் கூட ஒரு கையின் விரல் இன்னொரு கையின் விரலை தொடாது. இரு கைகளால் பிடிக்கும்போது வடக்கயிறு நம் கைக்குள் அடங்காது. இதிலும் அதன் அடங்காத்தன்மை பளிச்சென தெரியும். திருப்பரங்குன்ற திருப்புகழில் அருக்கு மங்கையர் என்று தொடங்கும் பாடலில் வழியடியர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர் என்று ஆத்மநாத சுவாமி போற்றப்படுகிறார். நீள்புயர் குழல் மாதர் பேரினிற் கிருபையாகி நேசமோற்றடியேனும் நெறி கேடாய் நேமியிற் பொருள் தேடியோடியை துளவாடி நீதியேர் சிவ வாழ்வை நினையாதே. பாழினுக்கிரையாய நாமவை தொரு கோடி பாடலுற்றிட வேசை திடுமோச பாவியப்படி வாழ்வநேயர் குட்குளதான பார்வை சற்றருளோடு பணியாயோ. ஆழியிற்றுயில் ஓணு மாமல பிரபாவு மாகம பொருளோர் மனைவோரும் ஆனை மத்தகவோனும் ஞானமுற்றியல் ஓரும் ஆயிரத்திருநூறு மறையோரும் வாழுமுத்தரமேருமேவியற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி மாரெனப் பொரு சூரன் ஈரழப் பொருவேல மான்மகட்டுழலான பெருமாளே. மாரெனப் பொரு சூரன் நீரெழப் பொருவேல மான்மகட்குளனான பெருமாளே. மான்மகட்குளனான பெருமாளே. இரத்த முஞ்சியும் மூளையெலும் தசைப்ப சுங்குடல் நாடி புனைந்திட்டு இருக்கு மண் சலவீடு புகுந்திட்டு அதில் மே வீ இதத்துடன் புகழ் சூது மிகுந்திட்டு அகைத்திடும் பொருளாசையெனும் போர் எருட்டவும் தெளியாது பரந்திட்டிடமா ஆ யா. பிறத்தம் வந்திடுவாத சூரம் பித்து உழைப்புடன் பலவாயுவுமிஞ்சி பெலத்தையும் சில நாளுள் ஒடுங்கி தடிமே ஏலா பிடித்திடும் பல நாள் கொடு மந்தி குலத்தேனோ படி கூனி அடங்கி பிசக்கு வந்திடு போது பின் அஞ்சி சடமா யோ முருகா. தரித்த நந்தன தானன தந்த திமித்தி மிந்திமி தீதகதிந்த தடுட்டுடுள் டுடுடுடி மிண்டிட்டி இயல் தாளம் தனத்தகுந்தகு தானன தந்த கொதித்து வந்திடு சூருடல் சிந்த சலத்துடன் கிரித்தோள் படெருந்திட்டிடும் வேலா. சிரத்துடன் கரமேடு பொழிந்திட்டு இறைத்து வந்தமரோர்கள் படிந்து சிரத்தினும் கமழ் மாலை மணம் போர் சரணோ ஓனே. ஜகத்தினில் குருவாகிய தந்தைக்கு அளித்திடும் குருஞான பிரசங்க திருப்பெரும் துறை மேவிய கந்த பெருமாளே முருகா. பிரத்தம் வந்திடுவாத சுரம்பித்து உழைப்புடன் பலவாயுவுமிஞ்சி பெலத்தையும் சில நாளுள் ஒடுங்கி தடிமே ஏலா பிடித்திடும் பல நாள் கொடு மந்தி குலத்தெனோ படி கூனி அடங்கி பிசக்கு வந்திடு போது பின் அஞ்சி சடமா யோ முருகா. திருப்பெரும் துறை மேவிய கந்த பெருமாளே. வரித்த குங்குமமணி முலைக்குறும் பெயர்மன மகிழ்ச்சி கொண்டிட அதிவிதமான வளைக்கரங்களினொடு வளைத்திதம் படவுடன் மயக்க வந்தித அலறி வழியாத கருத்தழிந்திட இரு கயற்கணும் புரள் தர களிப்புடன் களித்தரு மடமாதர் கருப்பெருங்கடலது கடக்கவும் திருவடி களை தருந்திருவுள இனியாமோ. பொறுப்பகம் பொடிபட அரக்கர் தம்பதியொடு புகை பரந்தெரியழ விடும் வேலா புகழ் பெரும் கடவுளர் கழித்திடும் படிப்புவி பொருத்தமந்தரகிரி கடலூடே திரித்த கொண்டலும் ஒரு மறுபெரும் சதுமுக திருட்டியன் கணன் முதல் அடி பேண திருக்குறுந்தடியமர் குருத்வசங்கரரொடு திருப்பெருந்துறையுறை பெருமாளே. கருப்பெருங்கடலது கடக்கவுன் திருவடி களை தரும் திருவுளம் இனியாமோ திருப்பெருந்துறையுறை பெருமாளே.